ஹாய் யூஎஸ், போன கதையில் திருஞான சம்பந்தரும் அப்பரும் சிவன் பார்வதி நடனத்தை பார்த்தாங்கங்கிறதோடு முடிச்சிருந்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். அந்த காலகட்டத்தில் மதுரையில் கூன் உளுந்த பாண்டியனை கூன் பாண்டியன் அப்படின்னு அழைச்சாங்க. அவர் சமண மதத்துக்கு மட்டுமே ஆதரவாக இருந்தார். ஆனால் அவர் மனைவி மங்கையர்கரசியும் மந்திரி குலச்செரியாரும் சிவனையே வழிபட்டுட்டு இருந்தாங்க. அவங்க திருஞான சம்பந்தரை கேள்விப்பட்டு திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு ஒற்றர்களை அனுப்பிவிடுறாங்க. ஒற்றர்கள் என்ன விஷயம்னு சொன்ன உடனே திருஞான சம்பந்தரும் அங்கே வர்றதுக்கு சம்மதிக்கிறாரு. திருஞான சம்பந்தரும் என்ன விஷயங்கிறத அப்பர்கிட்ட சொல்லிட்டு நான் மதுரை கிளம்புறேங்கிறத அப்பர்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அப்பர் நீங்க கிளம்ப வேண்டாம், நாளும் கோளும் இப்ப நல்லா இல்லைங்கிறாரு. அதுக்கு திருஞான சம்பந்தர் சிவனோட திருவடிகளை நினைக்கிற அடியார்களுக்கு எந்த துன்பமும் வராது அப்படின்னு சொல்றாரு. வேறு தோழி பங்கன் அப்படிங்கிற கோளர் பதியத்தை பாடுறாரு. 39 முறை நல்ல நல்ல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த கோளர் பதியத்துல 11 பாடல் இருக்கும். அந்த பாடல்ல நோய் நொடிகள்லையும் சரி, பஞ்சபூதங்கள்லையும் சரி, நவகிரகத்தினாலையும் சரி, மிருகங்களாலும் சரி எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்றாரு. சிவனடியார்களுக்கு இது நல்லதுதான் செய்யும், இது படிக்கிறவங்களுக்கும் நல்லது, இது என்னோட ஆணை அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அப்பருக்கு மனசு கேட்காம நானும் கூட வரேன், சமணர்கள் ரொம்ப மோசமானவங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அவரு இல்ல வேண்டாம், நீங்க சோழ நாட்டுக்கு போங்க, நான் பாண்டிய நாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மதுரை நாட்டுல ராணி மங்கையர்கரசிக்கும் மதுரைக்கும் சிவனை வழிபடுறவங்க எல்லாத்துக்குமே நல்ல கனவுகள் வருது. ஆனா சமணர்கள் எல்லாருக்குமே மோசமான கனவு வருது. ராணி மங்கையர்கரசி ராஜாட்ட கோயிலுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு திருஞான சம்பந்தரை வர வைக்க போறாங்க. அதுக்குள்ளேயே ஊர் எல்லையிலேயே மந்திரி திருஞான சம்பந்தரை வரவேற்று கோயிலுக்கு கூப்பிட்டு போறாரு. திருஞான சம்பந்தரும் நேரா மீனாட்சி சொக்கநாதர் கோயிலுக்கு போய் சிவனை மீனாட்சியும் வழிபட்டுட்டு அங்க ஓரமா பணிவா நின்றுட்டு இருக்கிற மகாராணி அப்பதான் அவங்க வந்து வணங்குறாங்க. வருத்தப்படாதங்கம்மா, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மகாராணி மந்திரிட்ட சொல்லி இவர் ஒரு இடத்துல தங்க வைங்கன்னு சொல்றாங்க. நம்ம அழைச்சதுக்காக இவர் வந்திருக்காரு, சமணர்களால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அப்படி ஏதோ ஒரு ஆபத்து வந்தா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மந்திரியும் ஆமாமா, நானும் இவருக்கு எந்த ஆபத்தும் நெருங்க விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஓகே வஸ், இந்த கதையோட தொடர்ச்சி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.